எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் கன்னிராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவினிலே ஜனவரி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவங்கி ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை, தமிழிலே மார்கழி இருபத்தி நான்கு முதல் மார்கழி முப்பது வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்களை ஜனவரி பதினைந்திற்குள் அதிரும் நூறு சதவீதம் என்று தலைப்பின் கீழ் உங்களுக்காய் கணித்தும் தொகுத்தும் தருகின்றேன். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பதிவை முழுவதுமாக கேட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கன்னி ராசியில இருந்தாலும் கன்னி லக்னத்தில் இருந்தாலும் அல்லது ராசி கன்னி லக்னம் எதுவாக இருந்தாலும் பொதுவில் எது பொருந்தி வரக்கூடியதாய் அமையும். ஆகையினால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அன்பு நேயர்களே, கன்னி ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் புதன் அற்புதமான நிலையிலே நான்காம் இடத்திலே சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். இந்த சுக்கிரனோடு இணைந்திருப்பது மகாலட்சுமி யோகத்தை தரும். நான்காம் நிலையில இணைந்திருப்பது இதுல மிக கவனத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த நாட்கள் முழுவதுமே இது ஜனவரி பதினான்கு வரை சூரியனானவர் தனுர் ராசியில இருந்து மார்கழி மாதமாக அமைவது. ஆகையினால் இல்லத்திலே உங்களுடைய உள்ளத்திலே விஷ்ணுவின் நாமத்தையும் மற்றும் தினந்தோறும் அதிகாலை சூரியன் எழுவதற்கு முன்பாக எழுந்து இறைவனை நினைத்து உங்களுடைய வேலைகளை செய்யும் போது மிகப்பெரிய வெற்றியை தரும். கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த நான்காம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது, நான்காம் இடத்துல செவ்வாயும் இருக்கும்போது, இந்த ஒன்றிணைந்து இருக்கும்போது ஒரு விஷயம் நடக்கும். அழையாத விருந்தாளியாக யாரேனும் வரக்கூடும், உறவோ நட்போ இல்லை வருகிறேன் என்ற தகவல் தரக்கூடும். ஏனென்றால் பொதுவிலே நான்கிலே செவ்வாய் இருந்தால் குடும்பம் சார்ந்த உறவுகளோடு அல்லது குடும்பத்திலே நல்லவை செய்யக்கூடிய ஒரு நட்போடு ஏதோ ஒரு பந்து சார்ந்த விஷயங்களிலே ஒரு விரோதம் என்பது ஏற்பட்டுவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த நாட்களை பொறுத்தவரை சற்று உடல் நலத்திலே நீங்கள் கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கையோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். இருந்தாலும் இதற்கு முன்பு ஏதேனும் உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் அவை தீர வாய்ப்பு இருக்கிறது. வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் தீரும். ஆனால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையற்ற அல்லது உடலுக்கு ஏற்றுக்கொள்ளாத உணவுகளை தவிர்ப்பது நல்ல நலம். கன்னிராசி என்பர்களே, உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டிலே கேது இருக்கிறார். ஆகையினால் ஏதேனும் உடல் நலத்திலே இந்த மூச்சு குழாய் அல்லது மூச்சு சார்ந்த பிரச்சனைகள், ஆஸ்மா போன்ற கோளாறுகள் இருக்கிறது என்றால் எப்போதுமே உங்களோடு அதற்கு தேவையான மருந்து, மாத்திரை அல்லது மருத்துவர் உங்களுக்காக இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஏதேனும் இன்ஹேலர் கருவிகள் வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை தவறாமல் நீங்கள் பின்பற்றுவது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆரோக்கியத்தில் மெது மெதுவாக முந்தைய பிரச்சனைகளிலே ஒரு முன்னேற்றம் என்பது நிச்சயமாக காணக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உறவுகளின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கை துணையோடு நல்ல ஒரு மகிழ்ச்சியான நிலைகளை இந்த இந்த நாட்கள் நிச்சயமாக தரும். வெளிநாடு சார்ந்த நிதி உங்களுடைய வேலைகளை முடிக்க உங்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய புதிய மூலதனங்கள் அல்லது புதிய மூலங்களிலிருந்து பயன பயனடையக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மாணவர்களாக இருக்கும்போது நிச்சயமாக நல்ல ஒரு செய்தி வெளிநாட்டின் மூலமாக கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஜனவரி மாதம் பத்தாம் தேதிக்கு பின்பாக கல்வியிலே நிறைய சிறப்புகளை காண்பதற்கான வாய்ப்பு, குறிப்பாக வெளியூர் வெளி மக்கள் மூலமாக. வியாபாரத்தை பொறுத்தவரை ராஜயோகம்தான். எந்த துறை என்றாலும் வியாபாரத்தில் எதை வாங்கி விற்றாலும் அதில் லாபம் என்பது வரக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக அமையும். பத்தில் குரு ஆகையினால் வாழ்க்கை துணை அடம்பிடிப்பது போன்று நீங்கள் ஒன்று சொன்னால் உடனே கோபம் கொண்டு சீறுவது என்பதெல்லாம் இருந்தாலும் நீங்கள் குடும்பத்தில் அன்போடும் பாசத்தோடும் இருக்கக்கூடிய அமைப்புகளையே இது ஏற்படுத்தும். வேலை என்று சொல்ல வேண்டும் என்றால் வேலையிலே நிச்சயமாக உங்களுக்கு பாராட்டு என்பது இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலே பாராட்டெல்லாம் வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதனால் சில பொறாமை கூட ஏற்பட்டு விடுவதற்கான வாய்ப்பு என்பது ஏற்படும். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரை இந்த இந்த நாட்கள் ஜனவரி பதினாலாம் தேதி வரை சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவையெல்லாம் நான்காம் வீட்டில் இருப்பது என்பது கவனம் என்பது நட்பு உறவுகள் அவர்களாகவே பேசுவது என்பதெல்லாம் இருக்கும். கவனத்தோடு எந்த உறவை வைத்துக் கொள்ளலாம், எந்த உறவிடம் பேசலாம், பேசக்கூடாது, அல்லது பேசினால் எப்படி பேச வேண்டும் என்று ஒரு திட்டத்தின் அடிப்படையிலேயே நீங்கள் பேச வேண்டும். கல்வி மாணவர்களுக்கு சொன்னேன். உயர்கல்விக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு மிக அருமையான வாய்ப்புகள் காத்திருக்கிறது. கன்னிராசி என்பவர்களுக்கு ஜனவரி பதிமூன்றிலே சுக்கிரன் நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி, அதை தொடர்ந்து சூரியனும் பெயர்ச்சி ஆவார். ஆகையினால் இந்த சமயத்திலும் கூட, அதாவது பெயர்ச்சி சுக்கிரன் பெயர்ச்சிக்கு பின்னாலும் கூட உங்களுக்கு ஒரு பொருள் வரவு என்பது ஏற்படும், நல்ல சந்தோஷம் என்பது ஏற்படும், தன வரவு இருக்கும். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாக இருப்பவர் ஐந்தாம் வீட்டிலே சஞ்சாரம். ஆகையினால் தொழில் துறையில இருக்கக்கூடியவர்கள், ஏதேனும் தயார் செய்து விற்பனை செய்யக்கூடிய வியாபாரிகள், இவர்களுக்கெல்லாம் வெற்றியை நிச்சயமாக தரக்கூடியதாக இருக்கும்.
இது உங்களுக்கு பல விதத்திலே ஆதாயத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய ஒரு கிரக பெயர்ச்சி. இந்த ஜனவரி பதினைந்து சுக்கிரன் பெயர்ச்சிக்கு பின்பாக நிதி நிலைமைகளில் சற்று முன்னேற்றம் என்பது இருக்கும். அதனால் சிலருக்கு சேமிப்பு என்ற வாய்ப்பும் இருக்கும். ஆனால் கையில எப்போதும் இருக்கக்கூடிய விஷயங்களை வாங்கி அதிலே முதலீடு செய்ய வேண்டுமே தவிர கண்ணுக்கு தெரியாத விஷயங்களிலே முதலீடு செய்வதை தவிர்ப்பது நலம். உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்வது, சூரியன் எழுவதற்கு முன்பாக எழுவது, உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுவது, இவையெல்லாம் சிறப்பு ஏற்படுத்தும். இந்த நாட்களிலே உங்கள் குடும்பத்திலே இருக்கக்கூடிய இளையோர் சார்ந்த ஒரு முக்கிய நல்ல முடிவை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கன்னிராசி என்பவர்களுக்கு உங்களுடைய பிள்ளைகள் நீங்கள் நினைப்பது ஒன்று, அவர்கள் செய்வது ஒன்றாக கூட ஒரு முரணான நிலை என்பது இருக்கும். வயதிற்கேற்ப உங்களை வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையிலே அவர்கள் பேசக்கூட ஒரு அமைப்பும் வாய்ப்பும் ஏற்படக்கூடிய நாட்களாக அமைகிறது. இருந்தாலும் உங்கள் குழந்தைகளிடம் எதிர்வாதம் செய்யாமல், விவாதத்தை பெரிதுபடுத்தாமல், தண்டிக்கும்படியாக ஏதேனும் பதில் சொல்லாமல் அவர்களுடன் அமர்ந்து பேசி புரிய வைப்பதன் மூலமாக நிலைமைகள் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். எதிரிகளை வெல்லக்கூடிய சூழ்நிலை என்பது நிச்சயமாக இருக்கிறது. ஆகையினால் பொறுமையாய் கையாண்டு எதிரிகளை வெல்லும் அமைப்பை நீங்கள் பெறுவீர்கள். ஆறாம் இடத்து ராகு நீங்கள் நினைத்தபடி நேர்மறையாக செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றியெல்லாம் நீங்கள் பெற முடியும். நான்காம் இடத்துல புதிய வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் வக்கரம் பெற்று பத்தாம் நிலையிலிருந்து பார்க்கும்போது உங்களுடைய தொழில் வளத்தின் மூலமாக வரக்கூடிய தனலாபத்துல வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி எடுத்தால் வெற்றி என்பது இருக்கும். எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய யோகம் என்பது இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் இவையெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய இந்த திரிலோச்சன யோகத்தினுடைய அற்புதத்தையும் பெறக்கூடிய அமைப்பில இந்த நாட்களிலே முதல் பாதியிலே நீங்கள் பெறுவீர்கள். குரு பகவான் தரக்கூடிய வெற்றி, அது மட்டுமல்லாமல் அந்த வெற்றியினால் ஏற்படக்கூடிய தன லாபத்தில மகிழக்கூடிய அளவிற்கு சொகுசுகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். புதன் மற்றும் சுக்கிரன் தர்ம கர்மாதிபதிகள் தரக்கூடிய அந்த அற்புதம் அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக அள்ளித்தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் மற்றும் சூரியன் இணைந்து இருக்கும் போது நான்காம் இடத்துல அந்த விபரீத ராஜயோகம் என்பது நீங்கள் எடுத்த முயற்சிகளிலே என்ன இது இப்படி வெற்றி இல்லாமல் இருக்கிறது என்ற விஷயத்தில் வெற்றி அல்லது எதிர்பார்க்காத ஒரு திடீர் வெற்றியை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஜனவரி மாதம் இந்த சுக்கிரன் பயிற்சி பதிமூன்று ஜனவரி பதிமூன்று பின்பாக ஏற்படக்கூடிய அந்த யோகம் எல்லாம் அந்த பாரிஜாத யோகத்தை தருகிறது. ஆகையினால் எதிலுமே தைரியத்தோடு ஒரு வெற்றியை பெற்று விடுவதற்கான வாய்ப்பு, முக்கிய நபர்களுடைய தொடர்பு, இவையெல்லாம் வெற்றியை ஏற்படுத்தும். அறிவு, புகழ், வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளையும் இந்த நாட்கள் உங்களுக்கு நிச்சயமாக தருகிறது. ஆனால் சொந்தம், நட்பு, பண முதலீடு இந்த விஷயங்களிலே சற்று பி அலர்ட் என்று, அதாவது கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று நிச்சயம் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
வியாழக்கிழமை மார்கழி இருபத்தி நான்கு ஜனவரி எட்டு ஷஷ்டி, முழு நாளும் சஷ்டி. பூரம் நட்சத்திரம் பன்னிரெண்டு இருபத்தி நாலு பி எம் வரை, பிறகு உத்திரம். திரிதின ஸ்பிருக் ஒரு திதி மூன்று நாட்கள் இருக்கிறது. தான தர்மங்களுக்கு இந்நாளும் ஏற்ற நாள். பகல் பன்னிரெண்டு இருபத்தி நாலு வரை சித்த யோகம், பின்னர் மரண யோகம். முருகன் வழிபாடு சஷ்டி. ஆழ்வார் மோட்சம், அறிந்து அறியாமல் செய்த பாவங்களை போக்கக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாளிலே பெருமாள் வழிபாடு. திருவாய் மொழி திருநாள் சாற்று முறை. சொர்க்க வாயில் இன்ற நாளிலே அடைக்கப்படும். மாடு வாங்க, பெயர் பலகை, ஒரு ஏதேனும் ஒரு நிறுவனம் துவங்குகிறீர்கள் என்றால் பெயர் பலகை வைக்க ஏற்ற நாளாக இந்த நாள் இருக்கிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் மார்கழி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்பது ஏழு ஐந்து வரை, காலை ஏழு ஐந்து வரை சஷ்டி, பின்னர் சப்தமி. உத்திரம் நட்சத்திரம் ஒன்று நாற்பது பி எம் வரை, பிறகு ஹஸ்தம். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகம். நல்ல காரியங்கள் செய்ய இந்த நாள் முழு சுப நாளாக இருக்கிறது. புஷ்ய மாதம் என்று தெலுங்கிலே சொல்வார்கள். நல்ல காரியங்கள் செய்யலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள் துவங்குவதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. சீமந்தம், வளைகாப்பு, வித்யாரம்பம், சோறூட்ட, நகை வாங்க, பயணங்கள் செய்ய ஏற்ற நாள். பெருமாள் கோயில்களுக்கு அந்த கோயில்களில் பார்த்தீர்கள் என்றால் இன்று ஆயிரம் பாசுரங்களை, மீதமுள்ள ஆயிரம் பாசுரங்கள், பகல் பத்து ராப்பத்தில் மூணாயிரம் பாசுரங்கள் படிக்கப்பட்டிருக்கும். மீதமுள்ள ஆயிரம் பாசுரங்கள் படிக்கப்பட்டு இயற்பா சாற்றுமுறை என்று இந்த நாளிலே சொல்வார்கள். இந்த நாளிற்கு மேலும் ஒரு சிறப்பு, தில ஹோமங்கள் தில தர்ப்பணங்கள் செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது சனிக்கிழமை மார்கழி இருபத்தி ஆறு ஜனவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எட்டு இருபத்தி நாலு ஏஎம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. ஹஸ்தம் நட்சத்திரம் மூன்று முப்பத்தி ஒன்பது பி எம் வரை, பிறகு சித்திரை. நாள் முழுவதும் மரண யோகம். சுபகாரியங்களை தவிர்க்க இந்த நாள் சுபகாரியங்கள் செய்தால் நன்மைகள் ஏற்பட வாய்ப்பில்லை. அஷ்டகா என்று பஞ்சாங்கங்களிலே இந்த நாளிற்கு போட்டிருக்கும். அதனால் சிரார்த்தங்கள் செய்யலாம். காலாஷ்டமி தில ஹோமங்கள் சில தர்ப்பணங்கள் செய்ய ஏற்ற நாள். மேலும் பிரம்மஹத்தி தோஷம் விலகுவதற்கு தேவ தேவாஷ்டமி என்ற இந்த நாளில சிவனுக்கு பகல் முழுவதும் விரதம் இருந்து பசு நெய் மட்டும் சிறிதளவாவது உண்டு. அடுத்த நாள் காலை பாரணை செய்து அந்த விரதத்தை முடிப்பது என்பது பிரம்மஹத்தி தோஷம் விலகும். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை மார்கழி இருபத்தி ஏழு ஜனவரி பதினொன்று பத்து இருபது ஏஎம் வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. சித்திரை நட்சத்திரம் ஆறு பன்னிரெண்டு பி எம் வரை, பிறகு சுவாதி. நாள் முழுவதும் சித்த யோகம். கர்ப்போட்ட முடிவு நாள் கூடாரை வள்ளி. இந்த கூடாரை வள்ளி என்றால் என்னவென்றால், நாம் ஆண்டாளை பற்றி அறிந்திருப்போம். கூடாரை வள்ளி என்பது பெருமாள் கோயில்களிலே மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் கொண்டாடக்கூடிய ஒரு சிறப்பு. இந்த நாள் கூடாரை வெல்லும் கோவிந்தா என்று பாடக்கூடிய அற்புதத்திலே ஒரு மிக சிறந்த நாள். இந்த நாளிலே சர்க்கரை பொங்கல், அக்கார அடிசல் என்பார்கள். இந்த அக்கார அடிசல் பெயர் சொன்னாலே வாயில் எச்சில் ஊறும். அப்படி ஒரு செய்முறை. மூட நெய் பெய்து முழங்கை வழிவார என்று நெய் அந்த அளவிற்கு விட வேண்டுமா? அப்படியே பொங்கல், சக்கரை பொங்கல் கையில் எடுத்தால் அந்த நெய் சொட்டி முழங்கை வரை வந்து கீழே வந்து முட்டி வழியாக சொட்டுமாம். அப்படி ஒரு சர்க்கரை பொங்கலை செய்து அக்கார அடிசல் செய்து வழிபடக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. கர்ப்போட்டம் முடியக்கூடிய நாள் அன்வஷ்டகா.
அடுத்து திங்கட்கிழமை மார்கழி இருபத்தி எட்டு ஜனவரி பன்னிரெண்டு பன்னிரெண்டு நாற்பத்தி மூன்று பி எம் வரை நவமி, அதன் பின்னர் தசமி. சுவாதி நட்சத்திரம் ஒன்பது ஐந்து பி எம் வரை, அதன் பிறகு விசாக நட்சத்திரம். அமிர்த யோகம், அதன் பின்பு மரண யோகம். ஆகையினாலே சுவாதி நட்சத்திரம் இருக்கும் வரை ஒன்பது ஐந்து பி எம் வரை அமிர்த யோகமாக இருக்கிறது. அடுத்தது ஜனவரி பதிமூன்று மார்கழியில இருபத்தி ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை மூணு பதினெட்டு பி எம் வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. விசாகம் நட்சத்திரம் பன்னிரெண்டு ஆறு ஏ எம் வரை, அதன் பிறகு அனுஷ நட்சத்திரம். மரண யோகம் என்பது பன்னிரெண்டு ஆறு ஏ எம் வரை மரண யோகம், அதன் பின்பு சித்த யோகமாக அமைகிறது. அடுத்தது ஜனவரி பதினான்கு ஜனவரி பதினான்கு மார்கழி முப்பது புதன்கிழமையாக அமைகிறது. இந்த நாள் நாள் முழுவதும் சித்த யோகமாக அமைகிறது. இந்த நாளிலே சுப நாள், மகர ரவி மூன்று ஏழு பகல். இந்த நாளிலே புத அனுராதா, ஏனென்றால் புதன் மற்றும் அனுரா அனுஷ நட்சத்திரம் சேர்வது என்பது புத அனுராதா. சூன்ய திதி போகி பண்டிகை, உத்தர அயன புண்ணிய காலத்தினுடைய துவக்கம். திருக்கணிதத்தினுடைய அடிப்படையில இந்த நாள் இந்நாளிலே பொங்கல் வைக்க ஏதுவான நேரம் என்பது காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை. ஆகையினால் இது திருக்கணிதத்தின் அடிப்படையிலே பொங்கல் பண்டிகை. ஆனால் பொதுவிலே தமிழ்நாட்டிலே அடுத்தது வியாழக்கிழமை பதினைந்து ஜனவரி தை ஒன்றாக அமைவது. ஆகையினால் இந்த நாள் கரிநாளாக இருந்தாலும் கூட வாக்கியத்தின்படி பொங்கல் பண்டிகை. இந்த நாளிலே பொங்கல் வைக்க சரியான நேரம் என்பது ஒன்பது நாற்பத்தி ஐந்து முதல் பதினோரு மணி வரை.
அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் என்று உங்கள் நலம் விரும்பும் மற்றும் நீங்கள் அடுத்தவரின் நலம் விரும்புகிறீர்கள் என்றால் அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு என்பது இன்றியமையாதது. நன்றி.